ஜல்லிக்கட்டு போட்டியில் எந்த பாகுபாடும் குறையும் இருக்காது என்று அமைச்சர் மூர்த்தி உறுதிபட தெரிவித்துள்ளார். உலக புகழ்பெற்ற அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கான பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி அவனியாபுரம் திருப்பரங்குன்றம் சாலையில் நடைபெற்றது. அதில் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா, மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராராணி பொன்வசந்தம், ஆணையர் தினேஷ்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்கும் காளைகள் மற்றும் வீரர்களுக்கு விரும்பியவர்கள் பரிசளிக்கலாம் எனவும், உள்ளூர் மாடுகள் என்பதற்காக முன்னுரிமை அளிக்கப்படுவதில்லை எனவும் தெரிவித்தார். பரிசளிப்பதில் முறைகேடு நடக்க வாய்ப்பு இல்லை எனவும், போட்டிகள் முழுமையாக பதிவு செய்யப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஜல்லிக்கட்டு போட்டியில் எந்த பாகுபாடும் குறையும் இருக்காது எனவும், அவனியாபுரத்தில் உள்ள அனைத்து ஜல்லிக்கட்டு குழுக்களும் கூடி ஒருமித்த முடிவு எடுத்தால் நிரந்தர வாடிவாசல் அமைக்க அரசு தயாராக இருப்பதாகவும் அவர் கூறினார். ஆண்ட பரம்பரை சர்ச்சை பேச்சு குறித்த கேள்விக்கு விளக்கம் அளித்த அமைச்சர் மூர்த்தி, அனைத்து சமுதாய மக்களுக்கும் தான் பொதுவான ஆளு எனவும், அந்த காணொலியை முழுமையாக பார்த்துவிட்டு பேசுங்கள் எனவும் தெரிவித்தார். ஆண்ட பரம்பரை என சொன்னது ராஜராஜ சோழ காலத்திலிருந்து ஆட்சி செய்த மன்னர்களை தான் குறிக்கும் எனவும் தெரிவித்தார்.
போன வட்டம் அரசு நிகழ்ச்சி அது ஓப்பன் பண்ணுறதுக்காக நடந்தோம். தேவைப்படும் பட்சத்தில் இப்போ இது நடக்கிற 3 ஜல்லிக்கட்டுமே அரசு ஜல்லிக்கட்டு தானே. அவனியாபுரம் மார்க்கெட்டு, அலங்காநல்லூர், பாலமேடு 3மே அரசு ஜல்லிக்கட்டு நடக்கிறோம். அதில் இந்த வட்டம் ஜல்லிக்கட்டு எல்லாம் நடக்கும்.